இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய blood sugar level வந்து நார்மலாக இருக்கின்ற போது, அதாவது வந்து ஹெல்த்தி பர்சனில் வந்து எவ்வளவு இருக்க வேண்டும், ஒருவேளை ப்ரீ டயபெட்டிக்ஸ், அதாவது டயபெட்டிக்ஸ் ஏற்படுவதற்கு முன்னாடி இந்த blood sugar level வந்து எவ்வளவை காண்பிக்கும், ஏற்கனவே டயபெட்டிக்ஸ் அதாவது நீரிழிவு நோயினால் பீடிக்கப்பட்ட நபர்களுக்கு வந்து எந்த லெவலில் காணப்படும், இதை பற்றி தான் நாங்கள் முக்கியமான சில விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறோம். இந்த நார்மல் ரேஞ்சில் வந்து உங்களுடைய blood sugar level காணப்படுமாக இருந்துச்சு என்று சொன்னால் எந்தவித பயமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையில்லை. ஒருவேளை நீங்கள் ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷன்ஸில் இருப்பீங்களாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய blood sugar லெவலை வந்து எப்படி குறைக்கலாம் அப்படின்ற நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளுங்க. ஏற்கனவே டயபெட்டிக்ஸால் பீடிக்கப்பட்ட நபர்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய அந்த ஃபாலோ அப் ட்ரீட்மெண்ட்டை வந்து கண்டினியூ பண்ணுங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது வந்து பார்த்தீங்க.